நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அரசு டிவி.
சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வி கே செல்லம் ஐஎன்ஏ அவர்களின் நூற்றாண்டு விழா நாளை அருள்மிகு சுப்பிரமணிய ஆன்மீக ட்ரஸ்ட் பி வி காலனி வியாசார்பாடியில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலியுக கர்ணன் ஆருயிர் அண்ணன் லயன் டாக்டர் தர்மலிங்கம், திருமதி தர்ம ராணி சங்குபதி ஆகியோர் தலைமையில் நடைபெறவுள்ளது. மேலும் மனிதநேயர் இ சந்தானம், திரு சு ஜீவன் மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் திரு ஜே டெல்லிபாபு, திரு எஸ் சத்யநாதன் ராபர்ட், திரு க ஜெயராமன், திரு சே தமிழ்வேந்தன், திரு ஜி மாரிமுத்து, திரு க பாபு, திரு டி கே சண்முகம், வழக்கறிஞர் திரு ஏ தமிழ்ச்செல்வன், வழக்கறிஞர் திரு எம் பாஸ்கர், வெளிச்சம் இதழ் மற்றும் அரசு டிவி நிறுவனர் திரு ச பெஞ்சமின், திரு க ராஜசேகர் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சி தொகுப்பாளர்களாக மு க முனிஷ் சிவா, நா கிஷோர்குமார் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் வரவேற்பாளர்களாக M D Manoharan, V S Karuppaiah, C D Siva, Chennai Siva, Dhanasekar, E Velu, Annadurai, M Muniyandi மற்றும் வாழ்த்துரையாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி கே சேகர் பாபு, திரு ஆர் டி சேகர் எம்எல்ஏ, திரு ஆர் சி பால் கனகராஜ், திரு கே பி சங்கர், திரு லயன் ஆர் தனபாலன், திரு டாக்டர் முகமது ராஃபி, திரு எஸ் கே மகேந்திரன், திரு கோ இளம் சேகுவேரா, திரு ஏ ஆர் ஆர் மலைச்சாமி, திரு லயன் எம் ரகுநாதன், திரு நா பாஸ்கர், திரு எல் முனீஸ்வர் கணேசன் உள்ளிட்ட பலர் இதில் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளனர்.